Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்கீமில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத ஏ டு இசட் வரைக்கும் நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அப்படின்னா, ஸோ பெண் குழந்தைகளுக்காக அவங்களுடைய பாதுகாப்பை மையமாக கொண்டு தான் இந்த ஸ்கீம்ஸை வந்து தொடங்கி வச்சாங்க. இந்த ஸ்கீம் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அப்போதைய தமிழக முதலமைச்சரால் வந்து இந்த ஸ்கீம்ஸை வந்து தொடங்கி வச்சாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு மற்றும் அவங்களுடைய உரிமை உரிமைக்காக இந்த ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு, ஆண் குழந்தை தான் வேணும், பெண் குழந்தை வேண்டாம் அப்படின்ற அந்த பாகுபாடை வந்து உடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் முக்கியமாக இந்த ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இதனுடைய முக்கியமான நோக்கமெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பெண் குழந்தைகளை வந்து படிக்க வைக்க படிக்க வைக்கணும். அதாவது அட்லீஸ்ட் டென்த்து ஆச்சும் அவங்கள வந்து படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காகவும், அவங்கள வந்து அவங்களுடைய குறைஞ்சபட்ச கல்வியாச்சும் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் இதோடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் பெண் குழந்தைகள் வந்து பதினெட்டு வயசுக்கு பிறகு தான் அவங்களுக்கு வந்து மேரேஜே பண்ணணும் அப்படின்றதை வந்து ஊக்குவிக்கிறது தான் இந்த ஸ்கீம் தான். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இரண்டு பெண் குழந்தைகளுடன் குடும்ப கட்டுப்பாட்டு நெறிமுறைகளை வந்து பின்பற்றணும் பெற்றோருடைய கவனத்துக்கு அப்படின்றதுக்காக, அதாவது ரெண்டு குழந்தைகள் இருந்தால் தான் இந்த ஸ்கீம்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்காக அவங்க கண்டிப்பாக குடும்ப கட்டுப்பாடுகளை வந்து அதோடைய நெறிமுறைகளை வந்து கடைபிடிப்பாங்க அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம்ஸ் வந்து முக்கியமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, அவங்களுடைய உரிமையை வந்து பாதுகாத்தல். ஸோ அவங்க இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த ஸோ அடுத்தது இந்த முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் ரெண்டு டைப் ஆஃப் ஸ்கீம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று திட்டம் ஒன், திட்டம் டூ அப்படின்ட்டு இருக்குது. திட்டம் ஒன்று பார்த்திங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ரூபாய்க்கான ஒரு ஸ்கீம். திட்டம் டூ பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கான ஸ்கீம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கீம் ஒன்று பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தைகள் மட்டும் இருக்காங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்கீம்ஸை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதில் வந்து உங்களுடைய குழந்தை பேரில் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. எங்கே பண்ணுவாங்க அப்படின்னா Tamil Nadu power finance and infrastructure development corporation அப்படின்னு சொல்கிற ஸ்கீம் இதில் வந்து அவங்க வந்து இந்த ஐம்பதாயிரரூபா வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து த்ரீ லேக்ஸாக அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது ஒரு குடும்பத்தில் ஸ்கீம் டூ, ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் மட்டும் பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தைகள் பேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண் குழந்தைங்க பேரில் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாவும் இன்னொரு பெண் குழந்தைங்க பேரில் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாவும் டெபாசிட் பண்ணுவாங்க. எங்கன்னா சேம் அதே தான் Tamil Nadu power finance infrastructure development கார்பரேஷனில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேர்லேயும் தனித்தனியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இதில் எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்ச ரூபாவும் அவங்களுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபா கொடுப்பாங்க ஸ்கீம் டூவில். அதே ஸ்கீம் ஒன்னில் மூணு லட்ச ரூபா ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இதில் வந்து அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் வந்து ரினிவல் பண்ணணும். பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கப்புறமா தான் அந்த ஃபண்ட்ஸை வந்து அவங்களுடைய குழந்தையுடைய இண்டிவிஜுவலாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அது வரைக்குமே இருக்கிற எல்லா ஃபண்ட்ஸ் அதுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எல்லாத்தையுமே அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஒரு குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாவும், ரெண்டாவது ரெண்டு குழந்தை இருக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாவும் இன்னொரு குழந்தைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாவும் இதில் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன எலிஜிபிள்லாம் இருக்கணும், ஸோ அதாவது இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்னென்ன தகுதிகள் அண்ட் நிபந்தனைகள்லாம் இருக்குது, ஸோ அது எல்லாத்தையுமே உங்களால் அதுக்கான எலிஜிபிலிட்டிலாம் உங்கள்கிட்ட இருக்கா, அப்படி இருந்ததுன்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கான எலிஜிபிலிட்டிலாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தைகள் அல்லது ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டும் இரு இருக்கணும் அப்படின்றது தான் இதோடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். அடுத்தது அந்த குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் வந்து இருக்கக்கூடாது. அதேமாரி ஆண் குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து தத்து எடுக்கவும் கூடாது அப்படின்றது தான் இதுக்கான செகண்ட் செகண்ட். அடுத்தது பெற்றோர்களில் ஒருவர் நாற்பது வயதுக்குள் கருத்தடை அறுவடை சிகிச்சை செய்திருக்க வேணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இந்த அறுவடை அந்த கருத்தடை அறு அறுவை சிகிச்சை வந்து செஞ்சுருக்கணும் அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு குடும்பத்துடைய ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரெண்டாவது குழந்தை பிறந்து மூணு வயசுக்குள்ளே இருக்கும்போது தான், மூணு வயசு ஆகிறதுக்குள்ளே நீங்கள் இந்த ஸ்கீம்ஸில் வந்து அப்ளை பண்ணிடணும். ஸோ அப்படி தான் அப்போ தான் இதுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கும். ஸோ மூணாவது குழந்தைக்கு நீங்கள் அப்ளை ப அதாவது எங்கள் வீட்டில் மூணு குழந்தை பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா ஸோ நிறைய பேர் கேட்டிருப்பாங்க கேட்பீங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு குழந்தைகள் தான் ஸோ நெறிமுறைகளுக்கான இன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மூணாவது குழந்தைக்கு வந்து இதில் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்காது. அடுத்தது இதில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இதில் என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக குழந்தையோடைய பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட்டு, இருப்பிட சான்றிதழ், கருத்தடை, அதாவது நீங்கள் கருத்தடை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ கவர்மெண்ட்லேயோ இல்லை ப்ரைவேட்லேயோ செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஜாதி சான்றிதழ், பெற்றோரின் வயது சான்றிதழ் வந்து நீங்கள் Aadhaar card, voter I D, so இந்த மாதிரி ரிலேட்டடான டாக்குமெண்ட்டு, ஆண் வாரிசு இல்லை என்பதுக்கான சான்று, குடும்ப அட்டை நகல், குடும்ப புகைப்படம். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். முக்கியமாக இதில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கருத்தடை அறுவை சிகிச்சை வந்து செஞ்சதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஸோ இந்த இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வச்சுட்டு ஆண் ச ஆண் வாரிசு இல்லை உங்கள் குடும்பத்தில், ஆண் நோ மேல் சைல்டு அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய இருப்பிட சான்றிதழுக்கு இருப்பிட சான்றிதழும் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இருப்பிட சான்றிதழும் நீங்கள் ரேஷன் கார்டு வச்சு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்து அதையும் அப்லோட் பண்ணணும். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டாக்குமெண்ட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்கீம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கேட்ட, அதாவது பேரண்ட்டுடைய ஆதார் கார்டு, குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட், கரு அதாவது கருத்தடை அறுவை சிகிச்சை, நோ மேல் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட். ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் வச்சு ஆன்லைன் மூலமாகவே அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு அப்ளை பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இ சேவை இ சேவையிலே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த டிஎன் இ சேவையுடைய வெப்சைட் மூலமாகவே chief minister child protection scheme one and two அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதில் உங்கள் யார் பேரில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த குழந்தை பேரில் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா குழந்தைக்கு கண்டிப்பாக ஒரு can number வந்து ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதாவது ஜாதி சான்றிதழோ இன்கம் சர்டிஃபிகேட்டோ எதனா ஒன்று அப்ளை பண்ணும்போது can number வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த can number இதில் என்டர் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஒன் பை ஒன்னாக கொடுத்தா நீங்கள் வந்து பண்ண அப்ளை அப்ளை பண்ணிடலாம். அடுத்தது இதில் வந்து அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அவங்க அந்த சம்மந்தப்பட்ட அலுவலகத்தில் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்பெ இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க அல்லது என்கொயரி பண்ணுவாங்க. என்கொயரி பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ்க்கான செக்கை வந்து அதுக்காக அதுக்கான ரிசிப்டை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ குழந்தையுடைய பேரில் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணுறதுக்கான ஸ்லிப்பை வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பாண்ட் ஷீட்டு மாரி, அதாவது எஃப்டி மாரி எஃப்டிக்கான ரிசிப்ட் கொடுப்பாங்க. அந்த எஃப்டி வந்து இயர்லி, அதாவது ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் ரினிவல் பண்ணணும். ஸோ எங்கே கொடுக்குறாங்களோ அதே ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் ரினிவல் பண்ணணும். ஆறு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா குழந்தையுடைய செலவுக்காக ஆயிரத்தி எட்நூறுபா ஆயிரத்தி எட்நூறுபா அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க அல்லது கேஷாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த தான். ஸோ ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் வந்து ஸ்கீம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Thank you.